நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சுவையான சாம்பார் தூள் வந்து வீட்டிலேயே எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இங்க பாருங்கள், இது வந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு வந்து வரமல்லி எடுத்துருக்கிறேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அதே கப்பில் கால் கப்பு வந்து பச்சை கடலை பருப்பு, கால் கப்பு வந்து உளுந்தம் பருப்பு, கால் கப்பு வந்து துவரம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம். இது வந்து நம்ம நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான். நீங்கள் ரேஷன் அரிசி இருந்துச்சுன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரக மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், பெருங்காயம் வாசத்துக்காக ஒரு டேபிள் ஸ்பூனு, அடுத்து காரத்துக்காக ஒரு 10லேருந்து 15 மிளகாய் எடுத்துக்கோங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அதில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா சூடாகட்டும். பாத்திரம் நல்லா காஞ்சிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து மிளகாயை போட்டுக்குவோம். மிளகாயை மட்டும் தனியாக வறுத்துக்கோங்க. ஏன்னா இது கூட மற்றதை போட்டிங்க அப்படின்னா இது வந்து கருகிடும். அப்புறம் மற்ற ஜாமான் வந்து சரியாக வறுபடாது. நல்ல மிதமான சூட்டில் வச்சு வறுத்துக்கோங்க, இல்லாட்டினா கருகிடும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிளகாய் நல்லா வறுத்துட்டோம். இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டிடுவோம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மல்லி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கொட்டி தனியாக வறுத்துருவோம். நல்ல பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துக்குங்க. மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க, கருகிடும். மல்லி நல்லா வறுபட்டுருச்சு. பாருங்க, வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு, கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு, தெரியுதுங்களா? இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் கொட்டிடுவோம். அடுத்து நம்ம வச்சுருக்க எல்லா ஜாமானுமே ஒன்றாவே வறுத்துடலாம். உளுந்தம்பருப்பு, பச்சை கடலை பருப்பு, அடுத்து துவரம் பருப்பு, வெந்தயம், எடுத்து வச்சுருக்கிற அரிசி, ஜீரக மிளகு. இப்போ இது எல்லாத்தையும் அதே மாதிரி வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, தெரியுதுங்களா? நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் கொட்டிடுவோம். இப்போ இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன், தெரியுதுங்களா? நல்லாவே நைஸாக வந்திருக்கு. இங்கே பாருங்கள், எல்லாம் வறுத்ததுனால நல்லா நைஸாகவே வந்திருக்குது. நீங்கள் உங்களுக்கு நிறையா அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மிஷினில் கொடுத்து, ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து கடையில் வாங்குறது மாதிரி இல்லாமல் நல்ல கெமிக்கல்ஸ் எதுவும் ஆட் பண்ணாமல் இருக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி மேலும் பல வீடியோக்களை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.